உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். கிட்டத்தட்ட 20 நிமிஷத்தை தாண்டி இந்த வீடியோ இருக்குது. இது வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஷூட் பண்ண வீடியோ. ஆனால் 2 நாளைக்கு அப்புறம் இப்போ புதிய செய்தி அதுலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, இந்த உள்ளாட்சி சம்மந்தமாக வந்து நாங்கள் பேசியிருக்கோம். அதில் பல கேள்விகளை வந்து நமக்குள் நாம் சரவணன் அவர்கள் நம்மகிட்ட முன் வச்சுருக்காங்க. அந்த கேள்விகளுக்கான பதிலை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து சட்டமன்றம் கூடி சட்ட திருத்தம் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியலை அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ சட்டம் இயற்றி அந்த சட்டத்தை வந்து கவர்னர் ஒப்புதலுக்காக அனுப்பிச்சிருக்காங்க. 28 மாவட்டங்களில் ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து தள்ளி போகுது இல்லையா, அதற்காக வந்து சட்டம் இயற்றி அந்த சட்டத்தை ஆளுநர் பார்வைக்கு ஒப்புதலுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற கூடுதல் அப்டேட் வந்து வந்திருக்கு. அது ஒன்று தான் புதிய அப்டேட். பாக்கி எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் தற்போதைய வந்து கரண்டில் இருக்கக்கூடிய தகவல் தான். ஆகவே இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே வந்து இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். கூடிய விரைவில் வந்து நம்ம இந்த சட்ட திருத்தம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்கிறத நம்ம சேனலில் நம்ம வெளியிடுவோம். அதை தாண்டி தற்போது பார்த்திங்கன்னா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இதெல்லாம் வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. பல ஊராட்சிகளை வந்து நகராட்சிகளோட பேரூராட்சிகளோட இணைச்சிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் சம்மந்தம் ஒரு 5 அரசாணை அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. 5 அரசாணை நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம அதை வந்து ஒரு தனி வீடியோவாக நம்ம வந்து பதிவு பண்ணி உறவுகளுக்கு வந்து நம்ம தெளிவாக வந்து அதை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது இதற்கு அடுத்த வீடியோவாக கண்டிப்பாக வந்து அதை நம்ம நாளையோ அல்லது நாளை மறுநாளோ நம்ம பதிவு பண்ணிருக்கோம். ஆகவே தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. அனைத்து உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். இன்னைக்கு சமூக ஆர்வலர் அவர்கள் அண்ணன் முருகேசன் அவர்களை வந்து இன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம். ஸோ அண்ணன் வணக்கம்ண்ணே.
வணக்கம் சகோதரர்.
அண்ணே, இப்போ ஊரக உள்ளாட்சி தேர்தல் இந்த பிரதிநிதிகளுடைய பதவிக்காலம் வந்துட்டு ஜனவரி 5 முடியுது. ஸோ இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்துட்டு தொடர்ந்து நடைபெறுமா? ஸோ அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன, அதை சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா 2019 டிசம்பரில் வந்து 28 மாவட்டங்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்தினாங்க. அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் ரிசல்ட் வந்து 2020 ரிசல்ட் வந்தாங்க. இப்போ அவங்களுடைய பதவிக்காலம், ஏன்னா ஒரு உள்ளாட்சி பிரதிநிதிக்கு பதவிக்காலம் என்பது 5 ஆண்டு. கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், கிராம ஊராட்சி தலைவர்கள், ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட ஊராட்சி கவுன்சிலர்கள், இவங்களுடைய பதவிக்காலம் வருகிற ஜனவரி 5ஓட வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இதில் வந்து தற்போது வரைக்கும் அரசு என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்க அப்படின்னா, இந்நேரம் வந்து தேர்தல் நடத்தி முடிச்சிருக்கணும். ஆக்சுவலி வந்து 2019 லாஸ்ட்டில் வந்து நடத்தின இந்த உள்ளாட்சி தேர்தல் வந்து 5 வருஷம் காலம் முடிகிற தருவாய்க்கு வந்துருச்சு. இந்நேரம் தேர்தல் நடத்தி முடிச்சிருக்கணும். ஆனால் இன்ன வரைக்கும் அதை குறித்ததான எந்த ஒரு மூமெண்ட்டுமோ எந்த ஒரு அறிவிப்புமோ அரசு சைட்லேருந்து வரலை. நம்ம எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ கூடிய விரைவில் சட்டமன்றம் கூட்ட போகிறாங்க. அப்படி சட்டமன்றம் கூட்டும்போது, ஏன்னா வந்து இதை அவங்க இஷ்டத்துக்கு வந்து தேர்தலை தள்ளி போட முடியாது. அதற்கென்று ஒரு அவசர சட்டம் இயற்றணும். அந்த அவசர சட்டத்தில் சில குறிப்புகள் வந்து நம்ம அவங்க சொல்லணும். சொல்லி இந்த காரணங்களுக்காக தேர்தலை வந்து நாங்கள் தள்ளி போடுறோம் அப்படிங்கிறத அவங்க பெரும்பான்மையை வந்து நிரூபிக்கிற விதமாக சட்டமன்றத்தில் கூட்டி அவங்க வந்து சட்ட திருத்தம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி சட்ட திருத்தம் பண்ணுறது கூடிய விரைவில் நடக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து அது நடந்துடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே, நல்லதுங்க. இப்போ 5 வருஷம் முடிஞ்சிருச்சு, எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்குது?
டெவலப்மெண்ட்டு அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் வந்து இதுக்கு கீழே போடுற கமெண்ட்டு தான் அந்த 5 வருஷத்துக்கான ஆட்சின்னு சும்மா சொல்ல முடியும். பொதுவாகவே வந்து ஒரு ஊரக பகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிராம ஊராட்சி நிர்வாகத்திற்கு ஒரு வலிமையான ஒரு அதிகாரத்தை நம்முடைய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இந்நேரம் வளர்ந்துருக்கணும். எனக்கு தெரிஞ்சு வந்து 1994 இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்த நாள்லேருந்து இந்த 30 வருடங்களாக ஆயிடுச்சு. இந்நேரம் பார்த்திங்கன்னா இந்த சட்டம் இயற்ற நாள்லேருந்து இந்த சட்டத்தின்படி சரியாக ஒரு நிர்வாகம் நடந்திருந்தால் ஒரு வளர்ச்சியை நோக்கி நம்ம நின்றுருப்போம். மிகப்பெரிய கிராமங்களான கட்டமைப்புகள் நடந்திருக்கும். ஆனால் அது நடக்கலை. இந்த 5 வருடத்துலையும் முன்னாடி என்ன நிலைமையோ அதே சேம் நிலைமை தான் இப்போ அப்படின்னு நான் பார்க்குறேன்.
இல்லை, கிராமங்கள் வளர்ந்துருக்கணும், 30 வருஷம் ஆயிருச்சு வளர்ந்துருக்கணும்னு சொல்கிறீங்க. ஆனால் இது வரைக்கும் வளராததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. என்னென்னா கிட்டத்தட்ட நம்ம சுதந்திரம் வாங்கி நெருக்கி ஒரு 78 ஆண்டுகளுக்கு மேலே நம்ம கடந்திருக்கோம். இந்த சுதந்திரங்கிறதே நம்ம வந்து வெள்ளைக்காரன்ட்டேருந்து நம்ம ஏன் வாங்கணும் அப்படின்னா, நம்ம விருப்பப்பட்டதை நம்மளால் செய்ய முடியல, நம்ம இன்னொருத்தன்ட்ட அடிமையாக இருக்கிறோம். நம்ம நாடு வளர்வதற்கு நாமளே சுயமாக முடிவு எடுத்துக்கணும் அப்படின்னு தான் வெள்ளைக்காரனோட ஃபைட் பண்ணி நீ போடா எங்களுக்கு ரொம்ப தடையாக இருக்க அப்படின்னு சொல்லி தான் அவனை விரட்டணும். சரிங்க, 78 வருடம் ஆயிடுச்சு, நீங்கள் வெள்ளைக்காரனை விரட்டினதுக்கப்புறம் வளர்ந்துட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன்னாடி வச்சோம்னா அதுக்கு அவனே இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ஆமாம், இன்னைக்கு இருக்க சூழல் அப்படித்தான் தெரியுது.
ஏன்னா அன்னைக்கு அவன் ஒரு பாலம் கட்டினா, நான் வெள்ளைக்காரங்களை வந்து நம்ம புகழ்ந்து பேசுறதுக்கு சொன்னால் அவனுடைய ஒரு தரமான பணிகளை குறிச்சு அவன் ரொம்ப தீங்கு தான் நமக்கு. அவன் நான் ஏற்றுக்கொள்ளவே கிடையாது. அவன் பெரிய என்னென்னா, இப்போ ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறான் அப்படின்னா அவன் ஒரு பாலம் கட்டி வச்சுருக்கான், ஒரு ரோடு போட்டு வச்சுருக்கான்னா இன்னைக்கு வரைக்கும் அது அசையாமல் இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ராஜெக்டில் பாலம் கட்டினாங்க, அது இந்த வெள்ளத்துலேயே அடிச்சுட்டு போச்சு இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ நம்ம இங்கே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இதுக்கு முக்கிய வளராததுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, ஒன்று இங்கே நடக்கக்கூடிய அரசியல் போட்டி.
அரசியல் போட்டி, ரெண்டாவது மக்களுடைய குறுகிய மனநிலை, ரெண்டும் தான்.
கண்டிப்பா.
நீங்கள் என்னென்ன நினச்சாலும் நான் முழுக்க முழுக்க நிறைய மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் அதிகாரி சரியில்லை, அரசு சரியில்லை, இதனால தான் வளரலை, இல்லாட்டி வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த அரசும் அதிகாரியும் நம்மளிருந்து உருவாக்குறதானே.
நான் அப்படி பார்க்கல, அதை தான் நான் சொல்ல வரேன். இங்கே என்னென்னா முழுக்க முழுக்க அதிகாரம் எல்லாம் நமக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இது மக்களாட்சி தத்துவத்தை கொண்ட நாடு இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா,
எனக்கு யார் வேலை செய்யணும், ஒரு வேலைக்காரனை தேர்ந்தெடுக்கக்கூடிய முழு பொறுப்பு நான் தான் ராஜா.
கண்டிப்பா.
இந்த அதிகாரத்தை பயன்படுத்தாத மக்கள் தான் இந்த வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறார்கள் தான் நான் சொல்லுவேன்.
இல்லை, அதில் தான் உங்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி. இப்போ கிராமம் அப்படிங்கிற போது அதில் முக்கியமாக கிராம சபைன்னு ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மக்கள் அப்படிங்கிற போது அந்த கிராம சபையை வந்துட்டு மக்கள் எந்த அளவிற்கு பயன்படுத்துகிறாங்க, அந்த கிராம சபையினால் மக்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது?
அருமையான கேள்வி. என்னென்னா, இப்போ நம்ம நீங்கள் இப்போ முன்னாடி ஒரு கேள்வி ஃபஸ்ட்டு கேள்வி வச்சப்போ வளராதுக்கு என்னடா காரணம் அப்படிங்கிற போது, ஆளுகிற அரசு ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்காம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும். அதான் 100% உண்மை. இங்கே ஒரு கிராமம் வளராதுக்கு முக்கிய காரணம் கூட நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இதிலே அடங்குது. ஏன்னா இப்போ நம்ம கிட்டத்தட்ட 2016லேருந்து இந்த கிராம ஊராட்சி நிர்வாகத்தை நம்ம கவனிக்க துவங்கிறோம். 7-8 ஆண்டுகளாக நம்ம இந்த பொதுநல பணி செய்கிறோம். இந்த 2016, 17 இந்த காலகட்டங்கள்லாம் கிராம சபாவுக்கு வந்து மக்களை வாங்கன்னு சொல்லி முதல் முதல்ல எங்கள் ஏரியாவில் ரொம்ப பிரகடனப்படுத்தின பெருமை நம்மளுக்கு இருக்குது. உண்மையில் கிட்டத்தட்ட ஒரு 150-200 மக்களை என்னால் கூட்ட முடிஞ்சது ஒவ்வொரு கிராம சபாவுக்கும். அவ்வளோ பெரிய வலிமையான ஒரு கட்டமைப்பை உருவாக்கும். மக்கள் மத்தியில் என்ன ஆயிடுச்சு போக போக அப்படின்னா, நம்ம அந்த மக்கள் வரும்போது அவங்களுக்கு இந்த ஒரு இலவசமான விஷயங்கள்லாம் பண்ணோம். என்னென்னா இந்த டீ, பிஸ்கெட்டு, மற்ற வந்திருக்கும் போது அவங்களுக்கு மரக்கன்று கொடுக்குறது, இந்த மாதிரி இலவச சேவைகள் பண்ணும்போது மக்கள் ஆர்வமாக வந்தாங்க. அதை நம்மள்கிட்ட கொஞ்சம் பட்ஜெட் குறைஞ்ச உடனே அதை கொஞ்சம் நம்ம ஸ்டாப் பண்ணுற மாதிரி வந்த உடனே இவங்கள்ட்ட என்னமே கிடைக்கல, அப்புறம் எதுக்கு இந்த கிராம சபா போயிட்டுங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க.
இதில்
ரெண்டாவது, அவங்களுக்கான உனக்கான அதிகாரம் இதுதான் நாங்கள் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஏய், நீ வந்து இங்கே உட்காந்து இந்த பிரசிடண்ட்டை நீ தேர்ந்தெடுத்தல பிரசிடண்ட், அவரை நீ வந்து கேள்வி கேட்கலாம்பா, நீ கேள்வி கேட்கலாம்பா, உனக்கு அந்த ரைட்ஸ் இருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது சிரிக்கிறான் மக்கள்.
அங்கே இருக்க அதிகாரிகள்கிட்ட கேள்வி கேட்கலாம்ப்பா.
ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அவன் தான் ராஜான்னு நினைக்கிறான். நமக்கு வேலை செய்யக்கூடிய அரசு அலுவலர் தான் நம்மளுக்கு பெரிய அதிகாரின்னு நினைக்கிறான். அப்போ இங்கே வந்து இந்த கிராம சபா வந்து ஏன் இன்னும் வரைக்கும் நம்மளால் பெரிய அளவில் வளர்ச்சியை கொண்டு போக முடியல அப்படின்னா, மக்கள் மத்தியில் நம்ம விழிப்புணர்வு செய்வதில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கோம் தான் நான் நினைக்கிறேன்.
அதாவது இப்போ இந்த கிராம சபையில், கிராம சபைங்கிறத தாண்டி இந்த மக்களுக்கு விழிப்புணர்வு எந்தெந்த வகையில் கொடுக்கப்பட்டா, இல்லை அதிகாரிகள் வந்துட்டு எப்படியான விழிப்புணர்வு இவர்கள் கொடுக்கணும், ஸோ இதை பற்றி ஒரு தெளிவு கொடுங்க.
நான் என்ன சொல்லுவேன்னா, 2016 காலகட்டங்களில் இந்த முருகேசன் என்ற நான் ஒரு வருவாய்த்துறையிட்டேருந்து ஒரு சான்றிதழ் வாங்குவதற்காக அரசு அலுவலகத்தை முத முத அணுகும்போது ஒரு நாள் முழுவதும் அந்த அரசு அலுவலக வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டேன்.
ம்.
அன்னைக்கு நான் நிறுத்தி வைக்கப்படலைன்னா இன்னைக்கு நான் உட்காந்து பேசிட்டு இருக்க மாட்டேன்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு மனிதனும் என்னைக்கு தனக்கான பாதிப்பு வருதுன்னு உணர்றானோ அப்போ தான் அந்த விஷயத்தை குறித்து கொஞ்சம் அக்கறை செலுத்துவான்.
அன்னைக்கு தான். கண்டிப்பா.
நீங்கள் அது வரைக்கும் என்ன பண்ணுவீங்கன்னா, சரவணன் தானே பாதிக்கப்படுறாரு, எனக்குன்னா, அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை எனக்கு என்ன, இந்தியா கடலில் இருந்தால் எனக்கு என்னடா, தமிழ்நாடு கடை வாங்கினா எனக்கு என்னடா, அமைச்சர் கொள்ளடிச்சா எனக்கு என்ன, மந்திரி கொள்ளையடிச்சா எனக்கு என்ன, பிரசிடென்ட் கொள்ளையடிச்சா எனக்கு என்ன, என் வீடு என் பிள்ளை என் குடும்பம் இருக்குது.
ம். ம்.
என்னைக்கு அவனுக்குன்னு ஒரு பிரச்சனை தலைக்கு மேலே வந்து உட்காருதோ அன்னைக்கு தான் இந்த மக்கள் வந்து உணர்வாங்க.
மாற்றம்.
அதுக்கான சூழல் வராதுன்னு நம்ம நினைக்க முடியாது. அதே இலங்கையில் இப்போ ரீசெண்டாக நம்ம பார்க்கல, ஒரு சுச்சுவேஷன் வரும்போது, ஒரு வீரியம் வரும்போது, மக்களுக்கு ஒரு உணர்வு வரும்போது அது நடந்தே தீரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
மாற்றம் வந்துருங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து கண்டிப்பாக அந்த மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம், வரும் கூடிய சீக்கிரம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. கூடிய கூடிய விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம்.
கொள்ளையடிக்கிற கூட்டத்துக்கு நம்ம சொல்லிக்கிற ஒரே விஷயம்னா, இது தொடராதுன்னு தொடரும் நினைக்காதீங்க. மக்கள் என்னைக்காவது ஒரு நாளைக்கு வெகுண்டு எழுவான். அதற்கான வேலையை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
நம்ம இந்த வீடியோ வழியாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன, கொஞ்சம் செல்ஃபிஷை கொஞ்சம் தவிர்த்துட்டு ஒரு பொதுநல நோக்கத்தை மக்கள் கவனம் செலுத்துங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம்.
கண்டிப்பா. கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா. நல்லா தெளிவா வந்துட்டு அதாவது கிராம ஊராட்சி, அந்த ஊராட்சியோட தேர்தல் எப்போ நடக்குங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. அடுத்து அதோடைய செயல்பாடுகளை பற்றியும் சொல்லியிருக்கீங்க. மகிழ்ச்சிண்ணே. இப்போ இந்த ஊராட்சி தலைவர், ஊராட்சி செயலாளர் இவர்களுடைய செயல்பாட்டுனால சரியா நடந்திருக்கா இந்த 5 வருஷத்துல?
இல்லை, இங்கே வந்து பார்த்திங்கன்னா இடஒதுக்கீடு முறையில் தேர்தல் நடத்தப்படுது, உங்களுக்கு தெரியும். இப்போ எஸ்சி எஸ்டி பீப்புள் மக்களுக்குல வந்து ரிசர்வ் தொகுதின்னு சொல்லி ஒதுக்கிறாங்க. அது அந்த பணியிடங்களுக்கு. நீங்கள் தலைவர் வந்து ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டு தலைவர் வந்துட்டார் அப்படின்னா, ஒரு செயலாளர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பிசியாக வந்து உட்காருவார். பல இடங்கள்ல இது இன்றைக்கி இருக்குது. அதே மாதிரி ஒரு செயலாளர் ஷெட்யூல் காஸ்ட்டாக இருக்கார் அப்படின்னா ஒரு தலைவர் வந்து பிசியாக இருப்பார். இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்குள்ளே ஒரு மோட்டிவேஷனே அதிகமாக க்ரியேட் பண்ணுது. நான் என்னையை பொறுத்த வரைக்கும் நான் அரசு இதை ரொம்ப கவனிக்கணும்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா ஒரு இணக்கமான சூழல் வந்து பெரும்பாலான இடங்களில் கிடையாது.
ம்.
தலைவர் ஒரு பக்கம் நீயான்னு செயல்படுவார், இன்னொரு பக்கம் செயலாளர் நீயான்னு செயல்படுவார். ஒரு கிராம ஊராட்சி வளராததற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம் கூட.
அதிகார போக்கு, யாரு பெரியவர், இவர் அதிகார போக்கு.
அதிகாரப்போக்கு, யார் பெரியவன் அப்படின்னு நிர்ணயிக்கிறார். ரெண்டாவது இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, ஊராட்சி தலைவர்கள் பெரும்பாலும் அந்த சட்டத்திட்டங்களை தெரிந்து கொண்டு நிர்வாகங்களுக்கு வர்றது கிடையாது.
ம்.
பணத்தை கொடுத்துருவாங்க, இல்லை ஜாதி அடிப்படையில் வாக்கை பெற்றுக்கொண்டு அந்த இடத்துல உட்காந்துருவாங்க. ஆனால் ஊராட்சி செயலாளர்களுக்கு அந்த நேக்கு போக்கு விவரங்கள் எல்லாமே அதே லைனில் இருக்கிறனால அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
உண்மையாலுமே தலைவருங்கிற போஸ்டிங்கில் தான் அவங்க உட்காந்துருப்பாங்க.
ம்.
பாக்கி செய்கிறது எல்லாமே ஊராட்சி செயலாளருங்கிற ஒருத்தர் தான் வந்து பல ஊராட்சிகளில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
செயலாளர்.
இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் கூட உண்மையிலே நீங்கள் சொல்கிறது நெசந்தான் பிரதன் கமெண்ட் போடுவாங்க.
உண்மை, உண்மை.
இது வளர்ச்சி அடையாததுக்கு ஒரு முக்கிய காரணம். இங்கே என்னென்னா, அரசு ஒரு விஷயத்தை வந்து கவனித்து செய்யணும். என்னென்னா, ஒரு மோட்டிவேஷன் இல்லாத ஒரு கட்டமைப்பு. அது செயலாளர் போஸ்டிங்காக இருக்காங்க, ஒரு தலைவர் இருக்கிறாரு, ஒரு தலைவர் ஜெயிச்சு வராரு அப்படின்னா அந்த தலைவருக்கு யார் இணக்கமாக செயல்படுவா அப்படிங்கிறவங்கள அவங்களுடைய பணிகளை வந்து வைக்கணும்.
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து இசைந்து மக்களுக்கு பணியாற்றக்கூடிய ஒரு மனநிலை வரும்போது தான் அங்கே வளர்ச்சிங்கிற ஒன்றே உருவாகும். இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது.
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய 2 பேருமே சமமான அப்படின்னா, அந்த 2 பேருமே சேர்ந்து மக்களை முட்டாளாக்கிற மாட்டாங்களா? ஒரே கோட்டுல?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இணக்கமாக மீன் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரே கேஸ்டில் கொண்டு வாங்கன்னு சொல்ல,
ஆ. ம். இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் அப்படி இருக்கு இல்லையா? ஏன்னா லஞ்சம், ஊழல் அப்படிங்கிறதுல.
ஒரே கேஸ்டில் கொண்டு வாங்கன்னு சொல்லலை. இப்போ கரெக்டு தான். நீங்கள் அதை நான் என்ன சொல்ல வரேன்னா, ஊராட்சி செயலாளர் படிக்காதவராக இருக்கார், அவர் கொஞ்சம் நாலேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நல்ல நாலேஜ் அவங்கள அவங்க ஹேண்டில் பண்ணி ஈக்குவலாக பயணிக்கக்கூடிய ஒரு செயலாளர் கொண்டு போய் வைக்கணும்.
ம்.
அவருக்கும் ஒன்றும் தெரியாமல் அவங்களோட போய் கோர்த்து விடும்போது, நீ உனக்கும் தெரியல எனக்கும் தெரியல, நீ அங்கிட்டு இழு நான் அங்கிட்டு இழுக்கிறேன்னு ஒரு நிர்வாகத்தை 5 வருஷமாக போட்டு சிதைச்சிட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் போகிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயம்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா. இப்ப என்னென்ன ஊராட்சியில வந்துட்டு ஒரு தலைவரால, ஒரு செயலாளரால வந்துட்டு செயல்படுத்தலாம்?
நல்ல கேள்வி. இப்போ ஊராட்சிகள் சட்டம், தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டத்தில் பிரிவு 110 கிராம ஊராட்சிக்கு கட்டாய கடமைகள் சொல்லி இருக்குது. ஒரு கிராம ஊராட்சி நிர்வாகம் கட்டாய கடமைகள் செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் கிராமத்தில் என்ன எதிர்பார்ப்பீங்க? என்ன எதிர்பார்ப்பீங்க? சாலை வேணும்னு எதிர்பார்ப்பீங்க, தண்ணீர் வேணும்னு எதிர்பார்ப்பீங்க, மூணாவது மின்சாரம் வேணும்னு எதிர்பார்ப்பீங்க, இல்லை வந்து போக்குவரத்து வேணும்னு எதிர்பார்ப்பீங்க. உங்களுக்கு உங்கள் அடிப்படை வசதிகள் உங்களுக்கு எதிர்பார்ப்பீங்க.
அடிப்படை.
அதை தாண்டி என் ஊராட்சிக்குள்ள ஃபேக்ட்ரி வரணும், என் ஊரா வந்து பெரிய டவர் வச்சு 24 மணி நேரம் எனக்கு ஒய்ஃபை கனெக்ஷன் கிடச்சிக்கிட்டே இருக்கணும், இதெல்லாம் நீங்கள் டிமாண்ட் பண்ண போகிறது கிடையாது.
ம். கண்டிப்பா.
அத்தியாவசியமாக நீங்கள் அன்றாட வாழ்வதற்கு உங்களுக்கு என்ன தேவை அதை நீங்கள் செய்யணும்.
ம்.
அதை அந்த நிர்வாகம் செய்யுமா அப்படின்னு கேட்டால், அந்த 110வது விதியின் கீழே கட்டாயமாக நீங்கள் சாலை அமைக்கலாம், உள்கட்டமைப்பு பாலம் போடலாம், நீங்கள் குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்கலாம். அத்தனையுமே ஒரு கிராம ஊராட்சி நிர்வாகம் செய்வதற்கு கட்டாயமாக செஞ்சு கொடுக்கணுங்கிறதான் விதி. நீங்கள் அந்த கட்டாய கடமையை செய்யாத ஊராட்சி தலைவர் மீது, செயலாளர் மீது நீங்கள் துறை நடவடிக்கை எடுக்கலாம்ங்க.
ம்.
துறை நடக்கும். ஒரு கிராம ஊராட்சியில் தண்ணீர் பிரச்சனை இருக்குது. இந்த தண்ணீர் பிரச்சனையை வந்து ஒரு தலைவர் ஆனதுலேருந்து ஒரு 1.5 வருஷம் 3 வருஷம் இவர் வந்து எதுவுமே தீர்க்கலை அப்படின்னா அவர் மீது நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னா நீங்கள் வழக்கே தொடுக்கலாம்.
ம்.
கட்டாய கடமையை அவர் செய்ய மறுத்துருக்காருங்க,
கண்டிப்பா.
இவர் கடமையை செய்யலைங்க அப்படின்னு நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னு உரிமை இருக்குங்க மக்களுக்கு இருக்குது.
கண்டிப்பா. ம். மக்களுக்கு உரிமை இருக்கு. அதத்தான் விழிப்புணர்வு குடுக்குறீங்க.
இதை தாண்டி 111வது விதியில் விருப்ப கடமைகள் இருக்குது.
ம்.
கட்டாய கடமைகள் ஒன்று, நீங்கள் விருப்ப கடமைகள்.
விருப்ப
ஒரு கிராம ஊராட்சி நிர்வாகம் ஒன்றா உட்காந்து கூடி கிராம சபையில் தீர்மானம் இட்டு உங்களுக்கு என்ன வேணும் அதை நீங்களே முடிவு பண்ணி அதை அரசுக்கிட்ட டிமாண்ட் வச்சு அதுக்கான நிதி ஒதுக்கீடு செய்து நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் கட்டமைப்பு உங்கள் ஊரை நீங்கள் மேம்படுத்திக்கலாம்.
கிராம வளர்ச்சியை உருவாக்கலாம். இது வந்துட்டு அப்ப ம்.
இதை தாண்டி என்னங்க வேணும்? இதை தாண்டி விஷயமும் கூட தலைவா, இதில் என்னென்னா மக்கள் வந்து பெரும்பாலும் பயந்த ஒரு சுபாவமாகவும் இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டா நம்மளை வந்து காலி பண்ணிடுவாங்களோ, நம்ம குடும்பம் பாதிக்கப்படுமோ, நம்மளை எந்த விதத்திலும் வந்து வளர விடாமல் நம்மளை அடக்கி ஒடுக்கிடுவாங்களோ, ஏன்னா பண்ணுறாங்க.
நிறைக்கிறவங்களோ நமக்கு நம்ம தேவை நம்மளோட தேவையை நிவர்த்தி செய்ய மாட்டாங்களோ, இப்படியான பல
இந்த கிராம சபையில் ஒருத்தன் எந்திரிச்சு கேள்வி கேட்டால், ஏன்னா அதையே சொல்லுவான், நீ இதில் தலையிட்ட உனக்கு எதுவுமே நான் ஸ்கீமை வரவிடாம பண்ணிடுவேன் அப்படின்னே மிரட்டுவாங்க.
உனக்கு வீடு வராது, உனக்கு ரோடு வராது, உனக்கு ரோடு வரலைன்னா அந்த பகுதியே பாதிப்படையும்.
ரோடு வராது, வீடு வராது, உனக்கு தண்ணி தரமாட்டேன். அதில் ஒருத்தன் சொல்லுவேன், இவன் கேள்வி கேட்டதுனால தான் இந்த ஒட்டுமொத்த வீதிக்குமே தண்ணி வரலம்பேன்,
அவன் சொந்தக்காரனையும் அவனுக்கு எதிராக திருப்பி விட்டுருவாங்க.
திருப்பி விட்டுருவாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டே பாதி மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்க. எனக்கு வந்து மக்களுடைய நிலைமையும் புரியுது. ஆனால் ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்லைங்க, ஒட்டுமொத்த ஊரே சேர்ந்தா என்ன செய்வாங்க?
இல்லை, அந்த கேள்வி கேட்கக்கூடிய நபர்களுக்கு சப்போர்ட்டா நின்றாலே எல்லாமே மாறிடும்ல.
அதான் நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் ரெண்டு பேர் கேள்வி கேட்குறான்ல, அவனுக்கு ஒட்டுமொத்த ஊர் பின்னாடி இருந்தா
கண்டிப்பா மாற்றம் இங்கே தானாக அமைஞ்சிடும்.
அவ்வளோதான். இதை தான் மக்கள் செய்யணுங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம்.
மகிழ்ச்சிண்ணே, ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. இப்போ நீங்கள் நான் ஃபஸ்ட்டு வச்ச கேள்வியிலே சொன்னீங்க, உள்ளாட்சி தேர்தல் வந்துட்டு தள்ளி போகுது, இந்நேரம் வச்சிருக்கானா, ஸோ இன்னும் வைக்காமல் தள்ளி போகுது, அதுக்கு என்ன காரணம்னு. ஸோ அதை அந்த ரிலேட்டிவாக தான் நான் கேட்குறேன். ஸோ எதனால் தள்ளி போகுது, அதுக்கு எதுவும் ரீசன் இருக்குதா அரசியல் ரீதியாக கூட?
அல்ல உண்மைதான் உண்மைதான். ஏன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக. ஏன்னா காரணம் இல்லாமல் ஒரு விஷயம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லைல்ல. நம்ம அரசு சைட்லேருந்து இருக்கக்கூடிய காரணத்தை நம்ம என்ன பார்க்குறோம்னா, 28 மாவட்டங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஊரக உள்ளாட்சி நடத்துனாங்க. அதுக்கப்புறம் 9 மாவட்டங்கள் தனியாக பிரித்தாங்களே, ராணிப்பேட்டை, திருநெல்வேலி, தென்காசி, இப்படி மாவட்டங்களுக்கு மறுபடியும் வந்து அந்த தேர்தல் நடத்துனதுலேருந்து ஒரு வருடம் 10 மாத கால இடைவெளி அதுக்கு அதுக்கும். அப்போ ஒரு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கான பதவி காலம் பார்த்திங்கன்னா 5 வருடம். அப்போ இப்போ திடீர்னு அறிவிக்கிறாங்கன்னா அந்த 28 மாவட்டங்கள் நடத்த முடியாது, அந்த 9 மாவட்டங்களுக்கு அந்த பதவி காலம் முடியாது. அப்போ அதுக்கு மறுபடியும் நடத்திக்கிட்டு இருக்கணும்.
ஆமாம்,
இது ஒரு ரீசன்.
ரீசன் இருக்கு.
ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய ஊராட்சிகளை, கிராம ஊராட்சிகளை பேரூராட்சிகளுடைய, நகராட்சிகளுடைய, மாநகராட்சிகளோட இணைக்கிறாங்க, இணைச்சிருக்காங்க.
நகராட்சி.
அறிவிப்பு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக ராமநாதபுரத்தில் கூட அது சம்மந்தமான போராட்டங்கள் அங்கிட்டு இங்கிட்டு நினைக்காதீங்கன்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், நான்
இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும், சேலத்தில், ஈரோட்டில், இப்படி நிறைய இடங்களில் போராட்டங்கள் இருக்குது. நம்ம தன்னாட்சி அமைப்பு நந்தகுமாரன் வந்து ஒவ்வொரு விஷயங்களை சொல்லும்போது நம்ம கவனிச்சுட்டே தான் இருக்கிறோம்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே வார்டு பிரிக்கணும், வாக்காளர் பட்டியல் வந்து சேர்க்கணும், ஸோ வார்டு வரைமுறை செய்கிறதுக்கு சில வேலைகள் இருக்கும். இந்த மாதிரி வேலைகள் இருக்கிறதுனால அந்த வேலைகளை வந்து தீவிரமாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டைம் ஆகும், டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு காரணங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தனியாக நடத்தினாங்க.
ஆமாம்,
இப்போ ஊரக உள்ளாட்சி தேர்தல் மட்டும் தனியாக நடத்திடக்கூடாது, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் சேர்த்து நடத்தணும்.
கண்டிப்பாக.
அந்த மனநிலையிலையும் அரசாங்கம் இருக்காங்க. அப்போ உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னா நகரம், ஊரகம் இது ரெண்டையும் சேர்த்து நடத்திடணும். விடுபட்டு போன அந்த பதவி காலம் முடியாமல் இருக்குல்லையே, அந்த 9 மாவட்டங்களையும் சேர்த்து நடத்தணும். அந்த பேரூராட்சி, நகராட்சி இதெல்லாம் கிராம ஊராட்சிகளை சேர்த்து இணைச்சாங்கல்ல, அதுக்கும் வார்டு பிரித்து பல விஷயங்கள் பண்ணணும்.
ஆமாம்,
இவ்வளோ ப்ராசஸையும் பண்ணி முடிக்கணும் அப்படின்னா உள்ளாட்சி தேர்தல் தள்ளி தான் போகும்.
தள்ளி போகாம தவிர்க்க முடியாதுதான்.
அது ஒரு விஷயந்தான். ஆனால் கண்டிப்பாக 2026 கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஏப்ரலுக்குள்ளே நடத்துவதற்கான, சட்டமன்ற தேர்தல் வருவதற்குள்ளே உள்ளாட்சி தேர்தல் வருவதற்கான இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குங்கிறீங்க. மகிழ்ச்சி. வந்தாலும் மகிழ்ச்சி தான். ஏன்னா அதுக்கு இடையில, ஏன்னா தேர்தல் அரசியலுங்கிற போது தான் மக்கள் வந்துட்டு அதிகாரமாக கேள்வி கேட்பதற்கு சரியாக இருக்கும். அதிகாரிகள் அப்படிங்கிற போது கொஞ்சம் தயக்கம் இருக்கும் மக்களிடத்துலையும். அதனால் தலைவருங்கிற ஒருத்தர் இருந்து தான் ஆகணும். சரி, ஓகே, இது நடக்கும், கூடிய விரைவில் இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும் நம்புவோம். அதே போல் மக்களும் விழிப்புணர்வு இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கையோட நன்றிண்ணே.
கண்டிப்பாக மகிழ்ச்சி, சந்தோஷம்.